இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை மகிழ்விப்போம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: கை சூம்பியவர் ஓய்வு நாளில் நலமடைதல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு மூன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஆறு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். ஓய்வு நாள் தங்கள் சமயத்திற்கு உட்பட்ட ஒரு மாபெரும் சட்டக்கூறு என்பதிலே யூதர்கள் மிக தெளிவாக இருந்தன. ஆனால் அனைத்து சட்டங்களும் மனித நேயத்திற்கு உட்பட்டவை என்பதில் இயேசுவின் இறையாட்சி நெறியே அடங்கியிருந்தது. கை சூம்பியவர் குணம் பெற நாளும் நாளிகையும் ஒரு தடையாக இருக்க தேவையில்லை. அதாவது நன்மை செய்வது, மனித நேயத்தை வளர்ப்பது ஆகிய செயல்களுக்கு ஓய்வு நாள் தடையாக இருக்க தேவையில்லை என்ற வாதத்தை முன்வைத்து எதிர்ப்பை கண்டு அஞ்சாமல் கை சூம்பியவரை இயேசு குணப்படுத்துகின்றார். இங்கே இயேசுவின் வாதம் மனித வாழ்வை வளப்படுத்தும் செயல்களை எச்சட்டமும் தடுக்க இயலாது என்பதுதான். ஆகவே அவர்கள் ஒரு புதிய சூழ்ச்சியில் ஈடுபட்டன. இயேசுடன் மோத தங்கள் அடிப்படை வாதங்கள் போதாது என்று உணர்ந்த இச்சமய காவலர்கள் அரசியல்வாதிகளுடன் இணைந்து செயல்படவும் துணிந்துவிட்டன. இவ்வாறு தங்கள் கொள்கையற்ற நிலையை பரிசேயர் வெளிப்படுத்தின. அன்பார்ந்தவர்களே, இன்றைய நற்செய்தியில் இயேசு கை சூம்பியவரை நலமாக்குகிறார். இன்றைய வாசகத்தில் வருகின்ற முக்கியமான சொற்கள், வார்த்தைகள், அர்த்தங்கள் பல உண்மைகளை நமக்கு பறைசாற்றுவதாக அமைகின்றன.
இயேசு கூறும் எழுந்து நடுவே நில்லும் என்பது வெறுமனே நடுவில் நிறுத்தி நலமாக்குவது மட்டுமல்ல, மாறாக சமுதாயத்தில் ஒதுக்கப்பட்டு தங்களின் பாவங்களால் கடவுளால் தண்டிக்கப்பட்டவர்கள் என்று விலக்கி வைக்கப்பட்டு சமுதாயத்தின் விளிம்பில் இருந்தவர்களை இயேசு மக்களின் மையத்திற்கு அழைத்து நிறுத்துவது நமக்கு விடுக்கும் ஓர் அறைகூவல். இன்றைய சமுதாயத்தில் ஜாதியால், பொருளாதாரத்தால், மேலும் பல பிரிவுகளால் ஓரங்கட்டப்பட்டு விளிம்பில் தள்ளப்பட்டோரும் மனிதர்களே, மனித மாண்புக்குரியவர்களே. அவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கவும் அவர்களை அடையாளம் கண்டு இழந்த உரிமைகளை மீட்டெடுக்கும் இயேசு விடுக்கிற அழைப்பு இது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நன்மை செய்ய நான் எத்தடைக்கும் இடம் கொடுக்காது மகிழ்வோடு செய்கின்றேனா? நான் ஒவ்வொரு நாளும் மனித மாண்போடு செயல்படுகின்றேனா? எதிர்ப்புகள் மத்தியிலும் உண்மைக்கு சான்று பகர முன் வருகின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் மனித நேயத்தோடு பணி செய்யவும், நன்மை செய்ய எத்தடைகள் எழுந்தாலும் சலிப்பு இல்லாமல் முக மலர்ச்சியோடு செய்யும் வரந்தாரும். ஆமீன்.